கூட பாருங்க, அவன் ஏற்கனவே என்ன பிளான் வச்சிருந்தானோ அதை இம்ப்ளிமெண்ட், அதை புகுத்திக்கிட்டு இருக்கான். ஒரு நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே கலாச்சாரமா, இப்படி ஒரே பண்பாடு, அதிபர் ஆட்சி முறை கொண்டு வரப்படுது. அதே போல மைனாரிட்டி தான், ஆனால் மூன்று தொழிலாளர்களுக்கான நாற்பத்தி நாலு பாதுகாப்பு சட்டங்களை ஒழித்துவிட்டு நான்கு சட்ட தொகுப்புகளாக மாத்துறாங்க. அதே போல கிரிமினல் அமெண்ட்மெண்ட், கிரிமினல் சட்டங்கள், அது குற்றவியல் சட்டங்கள், குற்றவியல் சட்டங்களை திருத்தி கொண்டு வரான். உப்பான்னு தனியாக தனி சட்டம் கிடையாது. உப்பான்னு உப்பா உள்ள வந்துருச்சு. நான் தேச பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டேன், அது ஒரு ஸ்பெஷல் ஆக்ட். இது ஸ்பெஷல் ஆக்ட் கிடையாது, அது உள்ள கொண்டு வந்துட்டான். ட்ரிபிள் ஒன் நூத்தி பதினொன்று நூத்தி பன்னெண்டுன்னு சொல்லி உப்பாவை நூத்தி ஐம்பத்தி ஐம்பது ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு கொண்டு வந்துட்டான். எவ்வளவு தீவிரம் பார்த்தீங்களா? அது மைனாரிட்டியா இருந்தா கூட செய்ய முடியும் பண்றது. அப்படித்தான் இங்க தோழர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போல தேர்தல் களத்தில் நாற்பது தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுக்கலாம். நம்ம எல்லாருடைய ஆதரவுலையும் நாம் பெரியாருடைய பிள்ளைகள் என்கிற வகையில கருத்தியல் ஆதரவில் வெற்றி பெற்றுக்கலாம். ஆனால் இதன் மூலமாக பெரியாரின் நிழலில் நாம் ஓய்வெடுக்க முடியாது. அவர்கள் மிக வேகமாக இதை ரெனோவேஷன் பண்றதுக்கு வர்றாங்க. இதை மறுபடியும் சனாதனத்தை கட்டிப்படுத்துவதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். நாங்கள் இருபது முப்பது ஆண்டுக்கு முன்னாடி நாங்கள் பாடின பாட்டை நாங்கள் பாடுறோம், எச்சரிக்கை எச்சரிக்கைன்னு சொல்லி. யாருமே எங்குமே கொடி பறக்காத, காவி கொடி பறக்காத சூழல்ல பாடிய பாட்டு. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு தெருவிலையும் காவி கொடி பறக்குது. முன்னை காட்டிலும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிற இந்த பாடல் எச்சரிக்கை.
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை, கையில் எடுத்து வரான் தீப்பட்டிய பத்த வைக்க.
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை, கையில் எடுத்து வரான் தீப்பெட்டிய பத்த வைக்க.
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை, அந்த ஆர் எஸ் எஸ் காரன் வரான் எச்சரிக்கை.
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை, அந்த ஆர் எஸ் எஸ் காரன் வரான் எச்சரிக்கை.
பிள்ளையார் மாரியத்தா பக்தர் எல்லாம் எச்சரிக்கை.
பக்தரெல்லாம் எச்சரிக்கை,
கலபில குந்தி இருக்கும் கடைக்காரவுங்க எச்சரிக்கை.
கடற்கரவுங்க எச்சரிக்கை,
கட்டம் போட்ட கையிலி கட்டும் காளைகளே எச்சரிக்கை.
காளைகளே எச்சரிக்கை,
மாட்டுக்கறி மட்டனுக்கு மயங்கு போற எச்சரிக்கை.
மயங்கு போற எச்சரிக்கை.
குங்கும சந்தன துண்ணூறு பூசுற அத்தனை பேருக்கு சொல்லி புட்ட
எச்சரிக்கை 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 எச்சரிக்கை, கையில் எடுத்து வரான் தீப்பெட்டிய பத்த வைக்க. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை, அந்த ஆர் எஸ் எஸ் காரன் வரான் எச்சரிக்கை.
பரீட்சைக்கு குட்டு போட்டு பாசு பண்ண துட்டு போட்டு
பாசு பண்ண துட்டு போட்டு
பிள்ளையார் சதுர்த்திக்கு தெரு தெருவா செட்டு போட்டு
தெரு தெருவா செட்டு போட்டு
கும்பிடுற தம்பிகளே பக்தர்களே எச்சரிக்கை.
பக்தர்களே எச்சரிக்கை,
நெத்தி குங்குமத்தை இழுத்து விட்டு கும்பல் வரும் எச்சரிக்கை.
கும்பல் வரும் எச்சரிக்கை.
இந்து முன்னணிக்கார வருவான், ஒரு துண்டு நோட்டீஸ தருவான்.
ஒரு துண்டு நோட்டீஸ தருவான்.
ஒரு ஐம்பது அடி புள்ளையார வச்சு வம்பு இழுத்து கத்து தருவான்.
வச்சு வம்பிழுக்க கத்து தருவான்.
அந்த சித்தி விநாயகர் கையில ரெண்டு பிச்சுவ கத்திய விடுவான்.
ரெண்டு பிச்சுவ கத்திய விடுவான்.
அந்த கத்தி விநாயகர் சிலைய பள்ளி வாசல் பக்கம் விடுவான்.
பள்ளி வாசல சுத்தி விடுவான்.
நீ புத்தி பேதலிச்சு போகதாடா, இது பக்தி எல்லாம் சரி வித்தையடா.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. கையெடுத்து வரான் தீப்பெட்டிய பத்த வைக்க.
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. அந்த ஆர் எஸ் எஸ் காரன் வரான் எச்சரிக்கை.
திருநீர் பட்டை போட்டு திருப்பதிக்கு ஒரு மொட்டை போட்டு
திருப்பதிக்கு ஒரு மொட்டை போட்டு
அரசாணி காலு உண்டி ஐயரை வச்சு தாலி கட்டி தாமும் இந்து இன்னும் நினைச்சுக்கிற தாழ்த்தப்பட்ட இளைஞர்களே,
ஐயரை வச்சு தாலி கட்டி தாழ்த்தப்பட்ட இளைஞர்களே,
அம்பேத்கரை படிக்காத அப்பாவிகளை எச்சரிக்க.
அப்பாவிகளை எச்சரிக்கை.
பிஜேபி கார வருவான், கையில் ராக்கி கட்டி விடுவான்.
கையில் ராக்கி கட்டி விடுவான்.
ஒருவேளை வெற்றி கிடைக்க ரெண்டு ஆளை காட்டி விடுவான்.
ரெண்டு ஆளை காட்டி விடுவான்.
உன் சேரியில கொடியேத்தி போட மாட்டி புடுவான்.
அவன் கோட்டை மாட்டி விடுவான்.
ஒருவேளை வெற்றி கிடைக்க ரெண்டு ஆளை காட்டி விடுவான்.
ரெண்டு ஆளை காட்டி விடுவான்.
உன்னை புள்ள யாரு ஊர்வலத்துல முன்னே போக விடுவான்.
ஒண்ணு முன்னே போக விடுவான்.
அவன் பின்னே இருந்து களி எடுத்து பள்ளிவாசல் மேல விடுவான்.
அவன் பள்ளி வாசல் மேல விடுவான்.
உடச்சி அள்ளு பொருளை இன்னு கடைய காட்டி விடுவான்.
அவன் கடைய காட்டி விடுவான்.
அடிச்சு கொள்ளு முஸ்லீமை என்று வெறியேத்தி விடுவான்.
அவன் வெறியேற்றி விடுவான்.
அவன் அடியாளு வேலைக்கு தான் அருந்ததிய விடுவான்.
அவன் அருந்ததிய விடுவான்.
சாதி அடிமையாக்கி வச்சவன்டா அவன் அடியாளா போகாதடா.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை.
எச்சரிக்கை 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 எச்சரிக்கை.
கையெடுத்து வரான் தீப்பெட்டிய பத்த வைக்க. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. அந்த ஆர் எஸ் எஸ் வரான் எச்சரிக்கை.
அந்த ஆர் எஸ் எஸ் காரன் வரான் எச்சரிக்கை.
தோழர்களை, இறுதியான பாட்டோட முடிச்சுக்கலாம். பாசிசம், ஒரு அரசு பாசிசம் என்கிற சொல்லை உச்சரிக்கிறது. ஒன்றிய அரசு என்பது பாசிச தன்மை கொண்டது, அது ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று துணிச்சலோடு தெளிவான ஒரு அரசியல் முடிவெடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது தமிழகத்தை ஆளுகின்ற மரியாதைக்குரிய முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு தான் அது. அது ஏற்கனவே இந்த சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதியை அமல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக எது இருந்தாலும் அதற்கு எதிராக ஃபைட் பண்ணுவதற்கு அந்த போராட்டத்தில் ஒத்த கருத்து உள்ள அனைவரையும் இணைத்துக் கொள்ளுது. இந்த மேடையில் கூட உள்ஒதுக்கீடு குறித்த டிஃபரன்ஸான கருத்துக்கள் உண்டு. நம்முடைய தோழமை கட்சிகள் கூட இதில் மாறுபடும். அதுக்கு அப்பீலுக்கான அப்பீல் சாரி ரிவ்யூக்கு போயிருக்காங்க. சனாதனத்தை எதிர்க்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்க்கிற அந்த போராட்ட களத்தில் நாமெல்லாம் சகோதரர்களாக ஒன்று நிற்கிறோம். நாங்களும் அப்படிதான். நாங்கள் தேர்தல் அரசியல் கிடையாது.
ஒரு இயக்கம் நாங்க திராவிடர் கழகத்தை போல இயக்கம் நாங்கள் போராடக்கூடிய. ஆனால் மீண்டும் மூன்றாவது முறையாக காவி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா அது அரசமைப்பு அம்பேத்கருடைய மாமேதை அம்பேத்கருடைய அரசமைப்பு சட்டத்தை அகற்றிவிட்டு அதுக்கு பதிலாக சாவர்கர், கோல்வால்கர் இவர்கள்லாம் உருவாக்கிய இந்த மனுஸ்மிருதியை பேஸ் பண்ண சட்டத்தை கொண்டு வந்துருவாங்க. எனவே அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லி என்னோட வாழ்நாளில் இந்த நான் எனக்கு வயசு அறுபத்தி மூணு ஆகுது தோழர்களே, நானும் எங்க தோழர்களும் இந்த ஒரே காரணத்திற்காக முதல் முறையாக அறுபத்தி மூணு வயசுல நான் ஓட்டு போட்ட திமுகவுக்கு, இந்தியா கூட்டணிக்கு. இந்த முடிவுகள் ஏன் எடுக்கிறோம்? இது எங்க கொள்கையை விட்டு பிறழ்வது கிடையாது. எதிர்க்கு எதிராக நாமெல்லாம் ஒன்று சேர்வது. அப்படி எதிர்க்கு எதிராக சனாதன எதிர்ப்பு என்கிறவர்கள் ஒன்று சேரக்கூடிய தோழர்கள் எல்லாம் இந்த மாதிரி இஷ்யூல உள் ஒதுக்கீடு, இந்த மாதிரி இஷ்யூல ஒரு டிஃபரன்ஸ் வருது. அவங்களுடைய அகநிலை குறித்து என்னால் புரிந்து கொள்ள முடியல. ஆனால் இந்த டிஃபரன்ஸ் மூலமாக பொது எதிரிக்கான நமது போராட்டம் தடைபட்டுவிடக் கூடாது என்பதை மட்டும் நான் சொல்லிக் கொள்வேன். தோழர்களே, தடைபட்டக்கூடாது. இதெல்லாம் எதிரிக்கு எதிராக, காவி என்கிற அந்த கருத்துக்கு எதிராக, அரசியலுக்கு எதிராக கருப்பும் நீலமும் சிவப்பும் ஒன்று சேர வேண்டிய காலம் இது. அதில் நாம உறுதியாக இருக்கணும். இறுதியாக நான் சொல்வது தோழர்களே, ஹிஜாப்புக்கான போராட்டம் நடத்தப்பட்ட பொழுது அந்த காவிகளுக்கு எதிராக ஒரு நீண்ட ஒரு ப்ரொசஷன், ஒரு ஒரு பேரணி, அது என்ன வண்ணத்தில் நடத்தப்பட்டது தெரியுமா கர்நாடகத்தில்? அது நீல கலரால் தான் நடத்தப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள் தான் காவிக்கு எதிரான போராட்டத்தை நடத்தினார்கள். அதே போல கருப்பு என்பது இங்க சங்கிகள் ஆடக்கூடிய ஆட்டத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது கோவையில அது கருப்பு நிறம் என்று சொன்னால், ஏதோ தோழர் நம்ம தோழர் வந்திருக்காங்க, மரியாதைக்குரிய தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. இந்த கருப்பு தான் காவிக்கு மிகப்பெரிய செக்கு, மிகப்பெரிய தடையா இருக்குது. ஆக நீலம் காவிக்கு எதிர், கருப்பு காவிக்கு எதிர். அதே போல விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் மிகையாக இருந்தது சிவப்பு வண்ணம். அது வெறுமனே விவசாய போராட்டம் மட்டும் இல்ல, அந்த விவசாயிகளுக்கு எதிரான காவிக்கு எதிரான சிவப்பின் போராட்டமாகவும் டெல்லியில நடத்தப்பட்டது. கருப்பும் சிவப்பும் நீலமும் ஒன்று சேர்கின்ற காலம். பூமி சிவக்குது, புத்துணர்வு பிறக்குது, தேசத்தின் வீதியெல்லாம் செங்கொடி பறக்குது, கண்ணில் விரிந்திடும் காந்தள் மலர் போலே கம்யூனிசம் விரிகிறது போராட்ட களத்திலே, போராட்ட களத்திலே. ஏ படபடக்குது சட சடக்குது பாட்டாளியின் செங்கொடி, ஏ இடி இடிக்குது பறை ஒலிக்குது அணிதிரளுது நம் கொடி.
ஏ படபடக்குது சட சடக்குது பாட்டாளி செங்கொடி.
இடிக்குது பறை ஒலிக்குது, அணிதிரளுது நம் கொடி.
நீலம் கருப்போடு கை கோர்க்குது செங்கொடி,
நீலம் கருப்போடு கை கோர்க்குது செங்கொடி.
காவிக்கு தமிழகம் தோண்டும் சவக்குழி,
காவிக்கு தமிழகம் தோண்டும் சவக்குழி.
குத்தாட்டம் போடு இது பெரியாரின் பூமி,
குத்தாட்டம் போடு இது பெரியாரின் பூமி.
தப்பாட்டம் ஆடு இங்கு மார்க்சியமே வேலி.
பாட்டாளி செங்கொடி. இடி இடிக்குது பறை ஒலிக்குது, அணிதிரளுது நம் கொடி.
மதமாய் சாதியாய் பிளவுண்ட தேசத்தை,
பிளவுண்ட தேசத்தை,
மதமாய் சாதியாய் பிளவுண்ட தேசத்தை
பிளவுண்ட தேசத்தை
உழைக்கும் வர்க்கமாய் சேர்க்குது செங்கொடி.
சேர்க்குது செங்கொடி.
இந்து முஸ்லீமாய் பிரிக்குது காவி,
இந்து முஸ்லீமாய் பிரிக்குது காவி.
பார்ப்பன சதிக்கு பலியாகாதே மோதி,
பார்ப்பன சதிக்கு பலியாகாதே மோதி.
வர்க்கமாய் நாம் எல்லாம் ஒன்று கூடும் நேரம்,
வர்க்கமாய் நாமெல்லாம் ஒன்று கூடும் நேரம்.
இங்கு அம்பேத்கர் பெரியாரோடு மார்க்சியமும் சேரும்.
ஏ படபடக்குது சடசடக்குது பாட்டாளி செங்கொடி. ஏ இடி இடிக்குது பறை ஒலிக்குது அணிதிரளுது நம் கொடி.
நமக்குள் வேற்றுமை போனது நேற்றோடு,
போனது நேற்றோடு,
நமக்குள் வேற்றுமை போனது நேற்றோடு,
போனது நேற்றோடு.
நம் இன மொழி காக்க வர்க்கமா சேரு,
வர்க்கமாய் சேரு,
நம் இன மொழி காக்க வர்க்கமாய் சேரு.
வர்க்கமாய் சேரு.
கருதும் சாதிக்கு காவி நீர் ஊட்டுது,
கருதும் சாதிக்கு காவி நீர் ஊற்றுது.
வேதம் மனு நீதியை மோடியாட்சி மீட்டது, மோடியாட்சி மீட்டது.
வேதம் மனு நீதியை மோடியாட்சி மீட்டது.
உற்றாதே உள்ள இது நம்ம தமிழ்நாடு, உற்றாதே உள்ள
இது நம்ம தமிழ்நாடு.
டெல்லி விவசாயி போலே உட்கார்ந்து போராடு.
ஏ படபடக்குது சடசடக்குது பாட்டாளி செங்கொடி. ஏ இடி இடிக்குது பறை ஒலிக்குது அணிதிரளுது நம் கொடி. ஏ படபடக்குது சடசடக்குது பாட்டாளி செங்கொடி. ஏ இடி இடிக்குது பறை ஒலிக்குது அணிதிரளுது நம் கொடி.
தோழர் இதோட முடிச்சுக்கிட்டேன். தோழர் முடிச்சுக்கிட்டேன்.
தோழர், பெண்களுக்கு இடம் கொடுத்து தோழர்கள்லாம் கொஞ்சம் மேலே மாடிக்கு போங்க.
ஆ சரி.
நம்ம தோழர்கள்லாம் மாடி சீட்டு காலியாக இருக்கு. பெண்கள் வந்தாங்களா அவங்கள அமர வைக்கிறதுக்கு இடம் சீட்டு கொடுங்க. தோழர்கள் எந்திரிச்சு மேலே மாடிக்கு போங்க. பெண் தோழர்கள் வந்தால் அமர இடம் கொடுங்க. நம்ம தோழர்கள் எந்திரிச்சு மேலே மாடிக்கு போங்க.
புரட்சிகரமான பாடலோடு நமக்கு இந்த கலை நிகழ்ச்சியை தந்த புரட்சிகர பாடல் குழுவினுடைய தலைவர் கோவன் அவர்களுக்கு நம்முடைய தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறார்.